கணிவு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பெயர் மதுசி விஐபி படித்தும் பிஇ திரிபிள் வயது இருபத்தைந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர் காடைக்குளம் செவ்வாய் ஜாதகம் சிம்மம் ராசி மகம் நட்சத்திரம் தொழில் விவரம் சீனியர் ப்ராஜெக்ட் இன்ஜினியர் சென்னை மாத வருமானம் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் சொத்து விபரம் கோவையில் மூன்று ஏக்கர் நெல்லுக்கு பத்தில் இரண்டு ஏக்கர் தார்சு வீடு இரண்டு வாடகை அறுபதாயிரம் மற்றும் செயலிடங்கள் எதிர்பார்ப்பு சாத்தியர் பரன் விவசாயம் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேக் கொங்கு மணி டாட் கோம் வெப்சாய்டில் பதிவு எண் நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என தாய் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் பணதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி